ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வருகை தரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்ஙனம் கே எம் சுந்தரம், மாநில தலைவர், அயலக தமிழர் பிரிவு, கேபிட்டல் கர்ணன், மாநில ஊடக பொறுப்பாளர்.
வலியே இல்லாமல் மரண தண்டனையை நிறைவேற்றுவது குறித்து ஆய்வு செய்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவதை சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கும் அரசியல் சாசன பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு உட்பிரிவு ஐந்தை ரத்து செய்ய கோரி மூத்த வழக்கறிஞரான ரிஷி மல்ஹோத்ரா கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஒருவருக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவது என்பது காட்டு மிராண்டித்தனமானது மட்டுமில்லாமல் ஒருவர் மாண்புடன் உயிரிழப்பது என்பதையும் கேள்விக்கு உள்ளாக்குகிறது என்றும், அதிக வலி நிறைந்த தூக்கு தண்டனைக்கு மாற்றாக வேறு வழியில் மரண தண்டனையை நிறைவேற்ற உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நீதிபதி விக்ரம்நாத் தலைமையில் அமர்வுக்கு விசாரணைக்கு வந்த நிலையில் மத்திய அரசு சார்பில் வழக்கறிஞர் வெங்கட்ரமணி ஆஜரானார். இந்தியாவில் தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவது தொடர்ந்து அனுமதிக்க வேண்டுமா அல்லது வழியில்லாத மாற்று வழியை கொண்டு வர வேண்டுமா என்பது குறித்து அதி முக்கியத்துவம் வழங்கிய ஆய்வுகள் செய்து வருவதாக தெரிவித்தார். வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களையும் நிறைவடைந்ததை அடுத்து மனு மீதான தீர்ப்பை நீதிபதிகள் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர்.